ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வின்ஸ் கிச்சன்லேருந்து பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த மே மாதம் வெயில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வெயிலில் வந்து எல்லோரும் வெளியில் போகாதீங்க. போனீங்கன்னா தொப்பி வச்சுட்டு போங்க. நல்லா கூலான ஆகாரங்கள்லாம் சாப்பிடுங்க. சாதமே சாப்பிட முடிய மாட்டேங்குது. அதனால் நல்லா தண்ணி ஊற்றின சாதம், அப்புறம் கம்மங்கூழ், அப்புறம் இந்த சோளத்தில் இந்த சாப்பாடு பொங்கி அந்த கூழ், இதுகெல்லாம் கொஞ்சம் நம்ம குடிச்சிக்கிறணும் போல். அதனால் வந்து நீங்களும் அதே மாதிரி குடிங்க. தண்ணி காலையில் சோறுக்கு தண்ணி ஊற்றி வச்சு அதை மத்தியானம் வெயிலில் மோர் ஊற்றி தயிர் ஊற்றி குடிங்க. தயிர் சாதம் சாப்பிடுங்க. இந்த உடம்புக்கு நல்லது. இந்த சூடெல்லாம் தணிக்கும், சூடு குறையும். சின்ன பிள்ளைங்களெல்லாம் வெளியே நல்லா வெயிலில் அனுப்புங்க. வீட்டுக்குள்ளேயே வெயில் வந்து ரொம்ப ரொம்ப தாக்குது. கொஞ்ச நாள் இப்படி தான் இருக்கும் போல். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் கவனமாக இருங்க. இப்போ பாருங்கள், சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து வெங்காய பச்சடிக்கு கொஞ்சோண்டு வத்தல் பொடி, மாங்காய் pachadi, மாங்காய் அரை கிலோ மாங்காய் பச்சடிக்கு இது பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வெந்த பிறகு கொஞ்சம் கடுகு பேஸ்ட்டு, கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சீனியும் எதுவும் சேர்த்தாலே போதும். கடுகு பேஸ்ட்டு அதுக்கப்புறம் நல்லா சுண்டை வற்றி நல்லா இது பண்ண பிறகு நம்ம சீனி சர்க்கரை போட்டு இறக்கிக்கலாம்.